islam ஆட்சி செய்யறதுக்கு வரவில்லை. நான் அடிச்சு சொல்றேன், islam வந்தது அல்லாத வணக்கத்தை பூமியில பரவலாக்க, ரசூலோட மார்க்கத்தை செயல்பட. அது தரமா செயல்பட்டா ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு நப்சும் தரமான திருந்தி வாழ்ந்தவனாக, நீதி நியாயமாக செயல்பட்டவனாக, சமூகத்துல நீதி நியாயத்தை ஏற்பட்டுள்ளவனாக, ஒரு மார்க்கத்துள்ள நிம்மதியான அல்லாத அருள் உள்ள ஒரு மார்க்கமா மாறும். நபிமார்கள்ல யாரு ஆட்சிக்காக போராடினா வரலாறு காட்ட முடியுமா? அணி அஹ்மதுல்லாஹ் செல்வத்தாகுத்து நல்லா சொல்றான். நபிமார்கள் அழைப்பது என்னது? அல்லாஹ் தனித்துதான் வணங்கிய தீர வேண்டும், அசத்தியத்தை தூரமாக. அப்ப அல்லாஹ் இதுதான் நபிமார்களோட அழைப்பு பண்ணி சொல்றதை நான் நம்பவா, இல்ல இவனால் சொல்றது ஆஹ் நபிமார்களோட கடமை இஸ்லாமிய ஆட்சி, அதை நம்பவா? அல்லாஹ்வை நம்பவா இவனை நம்பவா? எதை நம்ப போறீங்க? ஆஹ் அல்லாஹ் நம்புறமா, இந்த ஜாதி பேச்சுல வீசிடுவோம், உங்களால நாசமாக்கத்து போடுற இந்த இவனுடைய இச்சைகளும் வழி கேட்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போதுமானவன். உலமா சுன்னாவுடைய வழிகாட்டியும் எடுத்ததும் எங்களுக்கு இல்லாட்டி நாங்கள் நாசமாகி தப்போம். இஸ்லாமிய ரியாசத்தல்லே மௌதூதி தொகுத்திருக்கான் ஒரு கிதாப். எப்படி ஒரு இஸ்லாமிய ஸ்டேட் அமைய வேண்டும், அது இஸ்லாமிய ஸ்டேட்ல குப்பை ஸ்டேட். இதுக்கு மறுப்பாக உலமா சுன்னா எழுதினாங்க அன்றைய காலமே கிதாப். அது hadeeth உலமாக்கள் பாகிஸ்தான்ல இது வழிகேடு, இது குர்ஆனுக்கு முரண், எத்தனை மறுப்பு. அதுக்கு இவனால் ஏற்றுக்கொள்ளாமல் மறுப்புக்கு மறுப்பு போட்ட தவிர, வாதம் தகுந்த தொடரம் செஞ்ச தவிர இவனால் ஏற்றுக்கொள்கிற ஜாதி இந்த இயக்கவாதிகள். இதுல இன்றைக்கு மௌதூதின படைகளும் இஹ்வான் முஸ்லிமீன படைகளும் tawheed ஜமாத் என்று சொல்றது விலகின பீடியால உருவாக்கப்பட்ட இந்த tawheed ஜமாத் சொல்றது அது மௌதூதுடைய இஹ்வானுடைய குஞ்சுகள், பெரிசா ஒன்று இல்ல. அது மௌதூதுடைய இஹ்வானுடைய குஞ்சுகள் தான் தமிழ்ல tawheed ஜமாத். ரெண்டு ஒன்று தான். இது வந்தா இப்ப என்னது அரசியல் நேரம் வந்தா ஒவ்வொரு tawheed ஜமாத் பள்ளியில ஜும்மா என்ன இருக்கும்? அரசியல் கட்சி. இன்னாருக்கு எலெக்ஷன்ஸ் ஓட் கொடுங்கோ, அண்ணா இன்னா பேரோட மெம்பர்கள் கூச்சம் வெக்கம் இல்லாமல் குத்துபாக்கள் பாருங்க. இதெல்லாம் islam அல்ல. ரசூலுல்லாஹ் இதான் எப்படி பிரிச்சாங்க. அந்த ஒரு காலமும் பெரிசா பேரு tawheed ஜமாத், தௌஹீத விளக்குங்க சொல்வது அவனுக்கு பிடிவில்லை.